ஜெய் பிரத்திங்கரா. உங்களோட ஜெய் காளி பேசுகிறேன். அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து தெய்வத்தை கட்டிட்டாங்க. இப்போ நிறைய பேர் வரவங்க எல்லாருமே என்னோட தெய்வத்தை கட்டிட்டாங்க, என்னோட குல தெய்வத்தை கட்டிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா தெய்வத்தை யாராலையும் கட்ட முடியாது. அந்த தெய்வத்தை விளக்க தான் முடியும். இப்போ உங்கள் மேலே தெய்வங்கள் அருள்வாக்கு சொல்லிட்டு இருக்கு அப்படின்னா அந்த தெய்வத்தை நம்ம விளக்க தான் முடியும். விளக்கத்துக்கு சில மந்திரங்கள் மூலிகைகள்லாம் இருக்குது. அந்த தெய்வம் அவங்க சொல்கிற மந்திரத்துக்கு கட்டுப்படுத்தி அவங்க உடம்புலேருந்து விலகி இருக்கும். அதுக்கப்புறம் அந்த தெய்வத்துக்கு ஆகாத பொருட்களை அங்கே வந்து நம்ம விதைப்பாங்க. அங்கே வந்து அந்த மாதிரி தெய்வங்கள் வராது. அப்போது இந்த மாதிரி தெய்வங்களை நம்ம கட்டிட்டாங்க, இல்லை வீட்டில் குல தெய்வத்தை கட்டிட்டாங்க, கட்ட முடியாது, விளக்க முடியும். எங்களை நல்லா புரிஞ்சுக்கணும், எந்த தெய்வத்தையும் கட்ட முடியாது, அதை வந்து விளக்க தான் முடியும். அந்த விளக்குன தெய்வத்தை நம்ம வீட்டில் எப்படி கொண்டு வரணும்? இல்லை ஒருத்தருக்கு வந்து அருள்வாக்கு சொல்லிட்டு இருக்காங்க, அந்த தெய்வத்தை அவங்க அவங்க உடம்புலேருந்து விளக்கிட்டாங்க அப்படின்னா அதை எளிமையாக நம்மளே வந்து சரி பண்ணிக்கலாம். என்ன அப்படின்னா, இப்போ நம்ம யானை இருக்கும் பார்த்தீங்களா, யானை இப்போ நம்ம கோவிலில் இருக்கோம். இப்போ நிறைய இடத்துல கோவில் இல்லை. சப்போஸ் யானை உங்களுக்கு வாய்ப்பு இருக்கும்போது அதோட தும்பிக்கையில் தண்ணியை உறிஞ்சிட்டு நம்மளோட முகத்தில் ஒரு மூணு முறை அடிக்க சொல்லுங்கள். அடிச்சுட்டு நீங்கள் வீட்டுக்கு வந்துடுங்க. வீட்டுக்கு வந்துட்டு ஒரு எலுமிச்சம்பழம், ஒரு தேங்காய், ஒரு பூசணிக்காய் சுற்றி உங்களை சுற்றி நீங்களே உடைச்சலாம். உடைச்சிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் எந்த தெய்வத்தை வணங்கி இருந்தீங்களோ அந்த தெய்வத்தை கூப்பிடுங்க. உடனே நம்ம உடம்புல வந்துடும். இப்போ வீட்டில் தெய்வத்தை இந்த மாதிரி கட்டிட்டாங்க, அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, நமக்கு ஏற்கனவே பஞ்சகவ்யம் உங்களுக்கு தெரியும். பஞ்சகவ்யத்தை நம்ம வாசப்படியிலேருந்து வீடு ஃபுல்லாக தொடர்ந்து ஒரு வாரம் தெளிக்கணும். இந்த மாதிரி தெளிச்சிட்டிங்க அப்படின்னா எப்பேற்பட்ட அந்த விளக்கலுக்கான செய்யப்பட்ட எந்த பூஜையாக இருந்தாலும் அது வந்து சரியாகிடும். அப்போ உங்களோட குலதெய்வம் வீட்டில் வந்துடும். சரி, எனக்கு இது பண்ணியும் வரலை அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னா, யானையோட கோமியம் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து ஒரு கிளாஸில் ஒரு கிளாஸ் இருந்தால் போதும். அதை கொஞ்சம் பன்னீரில் கலந்து வீடு ஃபுல்லாக தெளிச்சுட்டு வீட்டை பூட்டிடணும். ஒரு நாள் ஃபுல்லாக இருக்கணும், ஓகேங்களா. மறுநாள் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, பசுங்கோமியம் இருக்குது பார்த்தீங்களா, அதை வச்சுட்டு நல்லா வீட்டை வந்து க்ளீன் பண்ணிவிட்டு நீங்கள் வீட்டுக்குள்ளே போயிட்டு பூஜை பண்ணும்போது உங்களோட குலதெய்வம் வீட்டுக்குள்ளே வர வர ஆரம்பிச்சிடும். இது எளிமையான பரிகாரம், செய்து எல்லாரும் பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம். ஜெய் பிரத்திங்கரா, ஜெய் பிரத்திங்கரா.